ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q&A section. முடிஞ்ச அளவுக்கு ஒரே சிமிலர் கைண்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா 1 or 2 questions சேர்ந்து ஒன்றா பார்க்கலாம். காவடி குழு அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. SBI energy opportunities fund direct fund பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. விஜய் நியூ வந்து HDFC defence mutual ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது ரெண்டுமே வந்து thematic kind of fund. Defence fund அப்படின்னா வந்து டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட பொருளை வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி எனர்ஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னா சோலாரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை BPCL, HPCL அந்த மாதிரி கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ எனர்ஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை பவர் செக்டரில் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஜென்ரலாக வந்து என்ன கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு செக்டரல் அண்ட் தீமேட்டிக் ஃபண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா ரிஸ்க்கும் ஜாஸ்தி, ரிட்டனும் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ ரிஸ்க் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, நாளைக்கு ஒரு சமயம் வந்து கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, புதுசாக வரக்கூடிய அரசாங்கம், இப்போ பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாதிரி ஒரு மாநிலம், அந்த மாதிரி ஒரு மாநிலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பர்டிகுலர் கட்சி போய் சொல்கிறாங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து பவரை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால என்ன இம்பேக்ட் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இந்த மாதிரியாக வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல்டு செக்டர்ஸில் நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வராங்கன்னா இந்த செக்டர் இம்பேக்ட் கூட ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு டைம் இருக்குது, அந்த டைம் பேஸ் பண்ணி நீங்கள் எப்போயாவது எக்ஸிட் கால் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இதை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, மகாபாரத்லேருந்து ஒரு சின்ன கொட்டேஷன் கொடுத்துட்டு ஒரு சின்ன எக்ஸாம்பிளை கொடுத்துட்டு இதை ரெலவெண்ட் பண்ணுறேன், இதை கார்லேட் பண்ணுறேன். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுடைய பையன் வந்து அபிமன்யு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், இந்த சக்கர வியூகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து உள்ளே போயிட்டு அப்படியே உள்ளவே ட்ராப் மாதிரி மாட்டிப்பாங்க, யார் உள்ளே போனாலும் மாட்டிப்பாங்க. ஸோ இந்த சக்கர வியூகத்தை உடச்சிட்டு உள்ளே போகிறதுக்கு அதுக்கே ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும். ஸோ ஒரு வந்து அர்ஜுனன் வந்து அவர் பையனுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. ஸோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஒன்று அப்பா தூங்கிடுறாரு, இல்லைனா பையன் தூங்கிடுறாரு. இது டேரெக்டாக பையன் கிட்ட கூட சொல்கிறது இல்லை, அபிமன்யோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, சுபத்திரை அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சுபத்திரை வந்து தூக்கத்தில் போயிடுறா. ஸோ அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அபிமன்யுக்கு வந்து இது எப்படி உள்ளே போகணும்னு தெரியும், எப்படி வெளில வரணுங்கிறது தெரியாது. சார் இதுக்கும் எனர்ஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டுக்கும் என்ன சார் சம்மந்தம், இதுக்கும் டிஃபென்ஸ் ஃபண்டுக்கும் என்ன சார் சம்மந்தம்னா இப்போ தான் சொல்ல போகிறேன். சம்மந்தம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ எனக்கு இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, மார்க்கெட் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் எனக்கு வாங்க தெரியும், அதனால் நீங்கள் உள்ளே போயிட்டீங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் உள்ளே போகிறது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து எப்போ வெளியில் வரணும் அப்படிங்கிறது தெரியணும்.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க, அந்த பொருள் வந்து 130க்கு போகுது. நீங்களும் நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். 100க்கு வாங்கினது 130க்கு போயிடுச்சுன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து அது என்ன ஆகுதுன்னா ஒரு 125க்கு வருது. நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க, ஓகே இன்னும் ஸ்டில் 125ல தான் இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் 120க்கு வருது. இப்போ உங்களுக்கு என்னென்னா, ஆஹா 130ல் நான் எக்ஸிட் ஆகிருக்கலாமே, எனக்கு எப்படி எக்ஸிட் ஆகணும்னு தெரியல. 125ல எக்ஸிட் ஆகிருக்கலாமே, அப்போது நான் 125ல நான் எக்ஸிட் ஆகலை, இன்றைக்கி 120 தான் இருக்குது. நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 115க்கு வந்துடுது. 115க்கு வருது. 115 வந்தோன்னா பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு புக் லாஸ் பண்ணி லாஸ் புக் பண்ணிவிட்டு பரவாயில்ல, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ் பரவாயில்லன்னு புக் பண்ணிட்டு நீங்கள் வெளில வந்துடுறீங்க. 115ல் வெளில வந்துடுறீங்க. பட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸாக்டாக ஒரு 1 இயர் 2 இயர்ஸில் இந்த 115க்கு உள்ளது ஒரு 3 இயர்ஸில் அப்படியே 100% ஜம்ப் ஆகி 230க்கு போயிடுது. ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னா, இந்த எனர்ஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இந்த ஃபண்டாக இருந்தாலும் சரி, டிஃபென்ஸ் ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஏன் ஃபார்மா ஃபண்டு கூட எடுத்துக்கலாம். கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபார்மா ஃபண்டு பிரமாதமாக பண்ணிட்டு இருந்தது அந்த டைமில். அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி செக்டர் ஃபண்ட் வந்து பிரமாதமாக பண்ணிட்டு இருந்தது. ஸோ உங்களுக்கு வந்து இதுலேருந்து எப்போ எக்ஸிட் ஆகணும் அப்படிங்கிறது தெரியணும். ஸோ அதனால் செக்டர் ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து எல்லா இன்வெஸ்டருக்கும் நாங்கள் வந்து ரெக்கமெண்டே பண்ண மாட்டோம். ஒரு மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டிங்கில் நீங்கள் ஒரு 10 வருஷம் இருந்துட்டீங்க, 8 வருஷம் இருந்துட்டீங்க, அதே டைமில் இல்லை எனக்கு வந்து ரொம்ப ப்ராஃபிட்ஸ் வேணும், எனக்கு வந்து நிலையான ஒரு ஜாப் இருக்குது, நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராஃபிட்ஸை மட்டும் பார்த்து நான் வந்து பண்ணலை, எனக்கு வந்து க்ளீனாக எனக்கு எப்படி எக்ஸிட் பண்ணணும்னு தெரியும், யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு அனலைஸ் பண்ணி சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக எஸ்பிஐ எனர்ஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருந்தாலும் சரி, அதுக்கு பதிலாக இல்லைனா ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ரெண்டு ஃபண்ட்லையுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ எப்போ எக்ஸிட் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நேச்சர் 225 அப்படிங்கிறத கேட்குறாரு. How about UTI AMC? They offer index fund with least expense ratio அப்படிங்கிறாங்க. யூடிஐங்கிற ஃபண்ட் வந்து ரொம்ப நாளாக இருக்குது இந்தியாவில் பொறுத்த அளவுக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இண்டெக்ஸ் ஃபண்ட் பேசிவ் அப்படிங்கிற பொறுத்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி எந்த விதமான தவறுமே இல்லை. நீங்கள் கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் தான் ட்ராக் பண்ணணும். என்ன ட்ராக் பண்ணணும்னா ட்ராக்கிங் எரர்னு சொல்லுவோம். அந்த ட்ராக்கிங் எரர் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பாசிவ் இன்வெஸ்டிங் சொல்லுவோம். அந்த பாசிவ் இன்வெஸ்டிங்கில் இன்னொரு நெக்ஸ்ட் ஒரு 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து 1554 வந்து நார்மல் ஸ்கீம்ஸே இருக்குன்னு சொல்கிறோம். அதாவது இன்க்ளூடிங் இந்த பாசிவ்ஸ் எல்லா விதமான மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமும் சேர்த்து 1554 சொல்கிறோம். இப்போ பாசிவ்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா விதமான மியூச்சுவல் ஃபண்ட்ஸும். கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா 2000 டிஃப்ரெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து நம்ம வந்து கிராஸ் ஆகிடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிவோடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இதில் டேரக்ட் ரெகுலர் பார்த்தீங்கன்னா 2000 ரெகுலர் 2000 ரெகுலர் டேரக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மொத்தம் 4000 ஆகிடும். அதுக்கப்புறம் அதில் ஐடிசிடபிள்யூன்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வருவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்போ இருக்கிற 4000 8000 மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்கணும். யூடிஐ பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இண்டெக்ஸ் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ட்ராக்கிங் எரர் மட்டும் பார்த்துக்கோங்க. எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எந்த விதமான பாசிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.